ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். 2025 விஸ்வாவசு வருடம் குரு பயிற்சி பலன்கள். மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குது வாங்க பார்ப்போம். எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளும் மீன ராசி நண்பர்களே, இதுவரை சகோதரஸ்தானமான மூன்றாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை 28ஆம் தேதி மே 11ஆம் தேதி சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் இருந்து சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சுகஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியையும் பார்க்கிறார். இந்த ராசிகள் மீன ராசிக்கு நான்காம் இடம், எட்டாம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடமாக வருகிறது. இந்த ஸ்தானங்கள் உங்களின் சுகஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் சொல்ல போகும் இடமாகும். குரு சுகஸ்தானத்தில் நிற்பதால் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும், வர்த்தகம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும், உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உறவுகளின் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தொழில் சார்ந்த நிபுணர்களின் ஆலோசனைகளால் மாற்றங்கள் ஏற்படும். தாய் வழி உறவுகளின் வர்க்கத்தால் மேன்மை உண்டாகும். அம்மாவிற்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் சரியாகி சுமூகமான உறவு நிலை இருக்கும். எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளும் போது சூழ்நிலையை அறிந்து முடிவெடுக்க வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். மறைமுகமான வருமானங்களால் கையிருப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மீதான கோபங்கள் குறைந்து அது உங்கள் மீது நன்மதிப்பை ஏற்படுத்தும். தந்தையின் மூலம் தன வரவு உண்டாகும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு காத்திருக்கிறது. இதுவரை மன அழுத்தத்தில் இருந்திருந்தால் மன அழுத்தம் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். தொழிலுக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். வியாபாரங்களில் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். எந்த ஒரு செயலையும் நேர்மறை சிந்தனையுடன் அணுகி வெற்றியடைவீர்கள். வாழ்க்கை துணையின் தாய் மூலம் நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடு இருக்கும். தீராத நோயினால் அவதிப்பட்டவர்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நோய் தாக்கத்திலிருந்து வெளியே வருவீர்கள். அதிக கடனால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கட்டி கடனிலிருந்து மீண்டு வெளியே வரும் காலம். காவல் நிலையத்தில் வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். சிறை தண்டனை கைதிகள் வெளியே வரும் காலமாக இருக்கும். இதுவரை விரய செலவு செய்து கொண்டிருந்தவர்கள் சேமிப்பு கணக்கு தொடங்குவீர்கள். சொத்துக்கள் வாங்குவீர்கள். மற்றவர்கள் மீது கோபப்படுவதை குறைத்து கொள்வது நல்லது. எந்த ஒரு செயலையும் நேர்மறை சிந்தனையுடன் அணுகி வெற்றி அடைவீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடு விலகி வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். புது விதமான பயணங்களை மேற்கொண்டு மனம் மகிழ்வீர்கள். மற்றவர்கள் பற்றிய தனிப்பட்ட விஷயங்களை அறிவதில் ஆர்வம் ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகளை குறைப்பீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். வெளிநாடு பயணமும் மேற்கொள்வீர்கள். சுப காரியத்திற்காக சில விரயங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த சில வரவுகளில் தாமதங்கள் ஏற்படும். இருந்தாலும் வந்துவிடும். உணவு விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்கவும். பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்துச் செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மனை மீதான கடன் சார்ந்த உதவிகள் சிலருக்கு சாதகமாகும். உத்தியோக மாற்றம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. உடன் பிறந்தவர்களிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை கையாளுவதில் கவனம் வேண்டும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். கால்நடை வளர்ப்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வாகன பயணங்களின் மூலம் புதிய அனுபவமும் ஆதாயமும் ஏற்படும். பெண்கள் சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் ஏற்படும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு நெருக்கமானவர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவமும் அனுகூலமும் உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்களால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். காப்பீடு விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். காப்பீட்டுத் துறையில் வேலை செய்பவர்களுக்கும் ஆதாயம் ஏற்படும். ஜோதிடம் பயிலும் மாணவர்களுக்கு ஜோதிடம் நன்றாக வரும். மாணவர்களுக்கு பாடங்களில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். பெற்றோர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும்.
வியாபாரிகளுக்கு தங்கள் வியாபாரங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் உண்டாகும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வேலையாட்களின் மறைமுக ஆதரவுகளால் சில புரிதல்கள் ஏற்படும். அபிவிருத்தி தொடர்பான இலக்குகள் பிறக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிறமொழி சார்ந்த விஷயங்களில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் உண்டாகும். உணவுத்துறைகளில் தனித்தன்மையுடன் செயல்படுவீர்கள். வருமான வாய்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். முன்னேற்றமும் வாய்ப்புகளும் உண்டாகும். வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் ஆதரவுகளை மேம்படுத்துவீர்கள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வியாழக்கிழமை தோறும் மகான்களை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் ஒற்றுமையும் சேமிப்பும் அதிகரிக்கும். மேலே கூறப்பட்ட அனைத்து பலன்களும் பொது பலன்கள். அவரவர்களின் தசாபுத்திக்கேற்ப பலன்களில் மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.